கடந்த சில வாரங்களாவே பெரியாரை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பயங்கரமா விமர்சனம் செய்துட்டு வராரு. இதனால சீமானை கண்டி பெரியார் ஆதரவு அமைப்புகள் கடுமையான போராட்ட தமிழ்நா கடுமையான போராட்டத்தை தமிழ்நாடு முழுக்க நடத்திட்டு இருக்காங்க. பெரியார் தொடர்பான கருத்துக்கு இதுவரை சீமான் எந்த ஆதாரத்தும் வெளியிடல. ஆனாலும் பொது விவாதத்துக்கு நான் தயார் அப்படின்னு வெளிப்படையா வந்து சொல்லியிருக்காரு. அதே போல பெரியாரின் சொந்த ஊரான ஈரோடு கிழக்கு தொகுதியில இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் உடல்நலக்குறைவால் காலமானதை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு மறுபடியும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்படுது. இந்த இடைத்தேர்தலில் இருந்து அதிமுக, தேமுதிக, பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் விலகி இருக்கிற நிலையில திமுக நாதாக இடையில நேருக்கு நேரான ஒரு போட்டி வந்து உருவாகி இருக்கு. இந்த தேர்தலுக்கான பிரச்சாரத்தை ரெண்டு கட்சிகளும் ஏற்கனவே தொடங்கிட்ட நிலையில அடுத்தடுத்து அந்தந்த கட்சியின் முக்கிய தலைவர்கள் பிரச்சாரத்துல ஈடுபடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பெரியாரை பத்தி எக்குத்தப்பா பேசிட்டு எப்படி சீமான் பெரியார் மண்ணில் வாக்கு சேகரிக்க போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பையும் அவர் மக்கள் மத்தியில கிளப்பி விட்டுருக்காரு. இந்த நிலையில தான் சீமானின் கருத்து குறித்து ப சிதம்பரம் பேசுகையில, இன்னைக்கு இருப்பதை போன்ற விதிகள் அந்த காலத்துல இருந்திருந்தா பெரியார் வாழ்நாள் முழுக்க சிறையில தான் இருந்திருப்பாரு. பெரியார் அப்படிங்கிறவர் தனி மனிதர் அல்ல. பெரியார் அப்படிங்கிறவர் சமூக இழிவுகளை எதிர்த்த ஒரு பெரிய போர், ஒரு இயக்கம். அந்த சமூக இழிவுகளை எதிர்த்த இயக்கத்தை இப்போ களங்கப்படுத்தக்கூடாது. பெரியார் வாழ்ந்து முடிச்சிட்டார். பெரியார் எதை இழிவுபடுத்துறார் அப்படின்னா சமூக இழிவுகளை அவர் எதிர்த்தார். கடுமையா எதிர்த்து மிகப்பெரிய வெற்றியை வந்து பெற்றார். அவரோட எதிர்ப்பால் தான் பல சமூக இழிவுகள் இன்னைக்கு ஒழிக்கப்பட்டிருக்கு. இன்றும் சில சமூக இழிவுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் எதிர்க்கிறவர் தான் பெரியார். அதை புரிஞ்சிக்காம பெரியாரோட சண்டை போடுறதா நினைச்சு இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுறார் சீமான். பெரியார் பிறந்த மண்ணில், பெரியார் பிறந்த ஊர்ல போய் இந்த மாதிரிலாம் பேசட்டுமே, எத்தனை மக்கள் அவருக்கு ஆதரவா இருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். திராவிடம் அப்படிங்கிறது ஆரியர்கள் அல்லாத ஒரு இனத்தை குறிக்குது. அதே போல திராவிடம் அப்படிங்கிறது தமிழ்நாடு மட்டும் இல்ல, அஞ்சு மாநிலங்களையும் சேர்த்ததுதான் இந்த திராவிடம் அப்படின்னு ப சிதம்பரம் தெரிவித்திருக்காரு. உண்மையிலே சீமானுக்கு ஈரோடு மக்கள் ஆதரவு கொடுப்பாங்களா, இல்ல புறக்கணிச்சு துரத்தி அனுப்புவாங்களா அப்படிங்கிறது பிப்ரவரி பதினேழாம் தேதி தெரிஞ்சிரும். அது வரைக்கும் பொறுத்திருக்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.